Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஹெல்மெட் போடுறது அப்படின்றது எவ்வளோ நெசசரின்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாரும் உங்கள் உயிருக்கு பயந்துக்கிட்டா போடுறீங்க, ஆப்போசிட்டில் ஏதாவது போலீஸ் நிற்பாங்க அதுக்காக போடுவோம் அப்படின்னு சொல்லி போடுறோம் இல்லையா? இதுக்காகவே ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஹெல்மெட் எந்த வேகத்தில் போய் விழுந்தா நம்மளுடைய ஸ்கல்லை காப்பாற்றும் அப்படின்ற ஒரு டெஸ்ட் எடுத்திருக்காங்க. அந்த டெஸ்ட்டில் வெறும் 40 கிலோமீட்டர் ஸ்பீடு தானே அப்படின்னு சொல்லி அப்படி நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. சரி, இந்த மளிகை கடைக்கு தானே போகிறோம், சரி இந்த கடைக்கு தானே போகிறோம், பக்கத்துக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொல்லி பைக்கை நீங்கள் முறுக்குறீங்கல்ல. யூஸ்வலாக நீங்கள் போனாலே ஒரு 30+ தான் போவீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சாந்து புந்துக்குள்ளே போகும்போது 20-25 போகும். ஆனால் 40 ஸ்பீடில் போய் விழுந்தாலே ஸ்கல்லுக்கு பயங்கரமான டேமேஜ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய மண்டையோடில் சரியான டேமேஜ் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் எந்த இடத்துல தலை அடிபடுதோ அந்த இடத்துக்கு ஏற்றவாறு அதோடைய இம்பேக்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், இன்கேஸ் அப்படி ஒரு வேலை நமக்கு நடக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய டேஞ்சரில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் எங்கே போனாலும் சரி ஹெல்மெட் எடுத்துகிட்டு போங்க. யூகேல ஒரு ட்ரக் டீலர் என்ன பண்ணியிருக்காங்க, அவருடைய கஸ்டமருக்கு ஒரு போதைப் பொருளை ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. பார்த்தீங்களா, இது எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது அப்படின்னு. இந்த ஃபோட்டோ எப்படியோ க்ரைம் பிரான்ச்சு கிடச்சிருக்கு. எப்படியாச்சும் இவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமே, பிடிக்கணுமே அப்படின்றதுக்காக பயங்கரமாக யோசிச்சு அந்த ஃபோட்டோவில் அவனோட கை ரொம்ப கிளியராக தெரியுது. அதனால் அந்த ஃபோட்டோவில் இருக்கிற அவனுடைய ஆள்காட்டி விரலை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி அந்த கைரேகையை மட்டும் தூக்கியிருக்காங்க. அது இருக்கிற கிரிமினல்ஸோட எதில் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்து மேட்ச் ஆன உடனே தேடி கண்டுபிடிச்சி தூக்கிட்டாங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் ஃபோட்டோ அனுப்பும் போது உஷாராக தான் அனுப்பணும். நான் அந்த வேலைக்காக சொல்ல. இப்போ தங்கம் ஏறிட்டு இருக்கிற நிலமையை பார்த்தா என்னடா அது கோல்டா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? இதுவும் ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் இந்த வேலையை 1970லேயே ஹன் பிரதர்ஸ் அப்படின்ற 2 பேர் பண்ண வேலைனால மொத்த உலகமே சம்பிச்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சில்வர் அப்படின்றது யாருமே பெருசாக கண்டுக்கல. சில்வர் மார்க்கெட்டில் செமையாக பர்ஃபார்ம் பண்ணணுன்னா சில்வருக்கு ஷார்ட்டேஜ் வரணும், தூக்குடா எல்லா சில்வரையும் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சில்வரையுமே வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அதனால் இந்த உலகத்துடைய பாதி சில்வரை நம்ம வாங்கி இதுக்கான ஷார்ட்டேஜை ஏற்படுத்துவோம், டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா சில்வருடைய விலையும் ஏறும் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. அப்போது அத்தனை சில்வரையும் அவங்க வாங்கி வச்சாங்க. டிமாண்டும் ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த டிமாண்டை குறைக்கணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கவர்மெண்ட் ரொம்ப சிறப்பாக யோசிச்சு செமையான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. சில்வர் இவ்வளோ லிமிட்டுக்குள்ளே தான் எல்லாரும் வாங்கணும், இவ்வளோ லிமிட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கணும் அப்படின்னு தபால்னு தூக்கி போட்டாங்க. அப்படியே வச்சிருந்த சில்வருடைய ரேட்டெல்லாம் சட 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 சடன்னு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால் அந்த 2 பேருக்கும் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே loss. T1R1, T1R2, T1R3 என்னடா இதெல்லாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இதுதான் நம்மளுடைய டேஸ்ட் ரிசப்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கரெக்டாக இருந்தால் தான், ப்ராப்பராக இருந்தால் தான் நம்ம என்ன டேஸ்ட்டை சுவைக்கிறோம் அப்படின்றதே நமக்கு தெரியும். நம்ம பிரெயினுக்கு ப்ராப்பரான ஒரு சிக்னல் போகும். ஆனால் இந்த ரிசப்டர்ஸ் ஒரு சில பேருக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிப்பெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப இனிப்பாக தெரியும். இப்போ நம்ம ஒரு சுகர் க்யூப் சாப்பிட்டோம்னா அது எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்குமோ அதுவே அவங்க சாப்பிடும்போது 3 சுகர் கியூப் சாப்பிட்டா எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்குமோ அப்படி இருக்கும். அதனால் அவங்க சுகர் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். ஆனால் அதனால் சுகர் இம்பேக்ட்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பொதுவாக நம்ம பாடியில் எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரிசப்டர்ஸுடைய வேலைகள் மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்பம் மட்டும் இல்லை, துன்பமும் இருக்குது. கசப்பெல்லாம் அவங்களுக்கு அல்ட்ரா கசப்பாக தெரியும். அதனால் அவங்களால கசப்பாக இருக்கிற எந்த விஷயங்களையுமே சாப்பிட முடியாது, டோட்டலாக தவிர்த்துருவாங்க. ஈவன் காய்கறிலையுமே கசப்பு இருக்குது, எல்லா காய்கறிலையுமே கசப்பு இருக்கும். ஆனால் அது நமக்கு தெரியறதில்ல. அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக துல்லியமாக காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைங்க பிறந்த உடனே அவங்கள நம்ம அத்லெட் தான் ஆக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுனாலே அவங்களுக்கு ஒரு மிஷினை ப்ரொவைட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அப்போவே ஒரு மிஷினை கண்டுபிடிச்சாங்க. என்னென்னா, குழந்தைய கீழே படுக்க வச்சுட்டா அது சர்க்குலர் மோஷனில் சுற்றும். மேலே நிறைய பேம்பூ ஸ்டிக்ஸை வச்சுருப்பாங்க. அந்த குச்சிகளில் ஓடுற மாதிரியே குழந்தை உந்தி உந்தி ஓடிக்கிட்டே இருக்கும். இதனால் அவங்களுடைய லெக் மசில்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் பாருங்கள், யாருமே அதை வாங்கலை. அதனால் அப்படியே இழுத்து மூடிட்டாங்க. ஆனால் நிஜமாவே குழந்தைகள் எல்லாத்துக்கும் அதை லெக் மசில் ரொம்ப சூப்பராக இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி ரிசர்ச் எல்லாம் பண்ணி அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் ப்ரொவைட் பண்ணாங்க. இருந்தாலும் அந்த மிஷினை யாருமே வாங்கலை, இழுத்து மூடிட்டாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. நிறைய பல விஷயங்களோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.